ஹாய் எல்லோருக்குமே வணக்கம். ஏஎஸ்கே குக்ஸ் அண்ட் டிப்ஸ் வலையொலி பக்கத்தின் ஊடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பூசணிக்காயில் எப்படி வர செய்கிறதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பூசணிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, எண்ணெய், மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளவும் தான் தேவை. புளி இவ்வளவும் தான் தேவை. இதுக்கு முதல்ல என்ன செய்யணுமெண்டா, பூசணிக்காயை உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு பூசணிக்காயை எடுத்து அதை வந்து கரட் சீவுற தட்டில் சின்ன சின்னதாக சீவிட்டு அதோடு சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு அதை வந்து சட்டியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் உப்பு தூ உப்பும் மஞ்சள் தூளும் போட்டுட்டு அவிய விடணும். இப்போ வந்து உப்பு போட்டிருக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விடணும். நிறைய விட்டீங்கன்னு சொன்னால் குழஞ்சி போயிடும். அளவாக தண்ணியை விட்டுட்டு அதோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நாங்கள் அவிய விடணும். ஏழு எட்டு நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து பார்த்தா எல்லாமே வேகி இருக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், கொஞ்சம் அந்த தண்ணி இருக்கும்னு சொல்லி சரியாக செக் பண்ணி பார்த்துட்டு, தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால், தண்ணி இல்லை இருந்துச்சுன்னு சொன்னால் திருப்பி ஒருக்கா வற்ற விடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுறேன். அதுக்கு பிறகு வந்து கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு கறிவேப்பிலையும் போடணும். இப்போ கடுகும் பெருஞ்சீரகமும் போட போகிறேன்.
போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதுக்கு பிறகு கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கறிவேப்பிலை சின்ன சின்னதாகவும் வெட்டிட்டும் போடலாம். நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தேங்காய் பூ இருக்குது தானே, அதை வந்து சின்ன சின்னதாக திருவணும். திருவிட்டு அதையும் வந்து போடணும். நல்ல செத்தல் தேங்காய்னு சொன்னால் தான் நல்லா இருக்கும். வழுக்கல் தேங்காய் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அந்த வழுவழுப்பு தன்மை கூடவே இருக்கும். ஏன்னு சொன்னால் பூசணிக்காய் வந்து மற்ற வரைகள் மாதிரி அந்த தனித்தனியாக மாதிரி வராது, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் வரும். அப்போ அதால் கொஞ்சம் செத்தல் தேங்காய்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு தேசி புளி இருந்தால் தேசி புளி விடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பழப்புளி விடலாம். நான் அன்றைக்கி பழப்புளி தான் விட்டிருக்கிறேன். உங்களோட தேசி புளி இருந்தால் தேசி புளியை விட்டு இறக்கினீங்கன்னு சொன்னால் பூசணிக்காயில் வர ரெடி. இதை வந்து நீங்கள் தனியாக சோத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். ரொட்டி அந்த மாதிரி உணவுகளோடையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவு. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்னுடைய ஏஎஸ்கே குக்ஸ் அண்ட் டிப்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்திருந்தால் கொமெண்டில் போடுங்க. வேறு என்ன மாதிரியான உணவு வகைகள் உங்களுக்கு நான் செய்து காட்டணும்னு சொன்னாலும் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணினீங்கன்னா அதுக்குரிய வீடியோக்களையும் நான் உங்களை இந்த சேனலில் பதிவேற்றிக் கொள்ளுவேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற சொந்தங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.